உழைப்பே உயர்வு. சின்னப்பநாயக்கன்பட்டியில் மாதவன் என்றொரு விவசாயி இருந்தார். அவருக்குச் சொந்தமாக ஒரு சிறு நிலம் இருந்தது. சுட்டெரிக்கும் வெயிலாக இருந்தாலும் சரி, திடீர் மழையாக இருந்தாலும் சரி, மாதவன் தன் நிலத்தில் உழைக்கத் தயங்கியதே இல்லை. காலை முதல் மாலை வரை அவர் தன் நிலத்தில் வியர்வை சிந்தி வேலை செய்வார். அவரின் மனைவி லட்சுமி, ஐயா, கொஞ்சம் ஓய்வெடுங்கள். இந்த வருடம் மழை பொய்த்துப் போய்விட்டது. நிலமெல்லாம் வறண்டு கிடக்கிறது. எப்படி பயிர் வரும் என்று கவலைப்பட்டாள்.
ஆனால் மாதவன் புன்னகைத்தார். லட்சுமி, நாம் நம் வேலையைச் செய்ய வேண்டும். பயிர் வருவதோ வராததோ இயற்கை முடிவு செய்யட்டும். நம் உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது என்றார்.
மாதவன் தன் நிலத்தில் இருக்கும் ஒவ்வொரு செடியையும் தன் குழந்தை போல கவனித்து வந்தார். வறண்ட நிலத்திலும் அவர் விடாமல் களைகளை பிடுங்கினார். நீர் ஊற்ற முடியாதபோது மண் அள்ளிக் காற்றோட்டமாக்கினார். கிராமத்தில் உள்ள மற்ற விவசாயிகள் அவரை பார்த்து சிரித்தனர். என்ன மாதவன், இப்படி வரட்டு பிடிவாதம் பிடிக்கிறாய்? இந்த முறை விளைச்சல் இருக்காது என்றனர். மாதவன் அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அவர் தொடர்ந்து உழைத்தார். கோடையின் உச்சியில் ஒருநாள் மாலை வானம் திடீரென கருக்கத் தொடங்கியது. இடி இடித்து, மின்னல் வெட்டி, பலத்த மழை பெய்தது. கிராமமே வியப்பில் ஆழ்ந்தது. மழை நின்றதும் மாதவனின் நிலத்தில் அவர் பாடுபட்ட விதைகள் துளிர்த்திருந்தன. மற்றவர்களின் நிலங்கள் வறண்டு கிடந்தாலும் மாதவனின் நிலத்தில் பசுமை படர்ந்திருந்தது. அவர் தன் நிலத்தை பண்படுத்தி மண்ணை பதப்படுத்தி வைத்திருந்ததால் முதல் மழைக்கே அவரது விதைகள் உயிர் பெற்றன. மாதவனின் கடின உழைப்பையும் நம்பிக்கையையும் கண்ட கிராம மக்கள் தங்கள் தவறை உணர்ந்தனர். அவருடைய நிலம் செழித்து வளர்ந்து நல்ல அறுவடை தந்தது. மாதவனின் கதை உழைப்பே உயர்வு என்பதை அந்த கிராமத்திற்கு உணர்த்தியது. கடின உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது என்பதை உலகம் அறிந்தது.